Hi friends, welcome to Dhana corner. எங்களோட திருச்செந்தூர் மற்றும் ஏரல் பயணம் பற்றி தான் நான் உங்களுக்கு போயிட்டு வந்த ஒரு ட்ராவல் ஜேர்னியை தான் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நாங்கள் எங்கள் ஃபேமிலி, என்னோடய ஃபேமிலி, எங்கள் அக்கா ஃபேமிலி, ஸோ பக்கத்தில் அவங்க கூட ரெண்டு ஃபேமிலியும் கூட சேர்ந்து தான் நாங்கள் வந்து திருச்செந்தூர் மற்றும் ஏரல்லாம் எல்லாமே நம்ம சுற்றி பார்த்துட்டு வந்தோம். ஸோ அந்த ட்ராவல் பயணத்தை பற்றி தான் நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ரொம்ப ஜாலியாகவும் என்ஜாய்மெண்ட்டடாக இருந்துச்சு, நல்ல மைண்டுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் சுற்றி பார்க்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம திருச்செந்தூர் மற்றும் ஏரலுக்கு வந்து நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது ஈஸியாகவும் இருக்கும். ஸோ அதே நேரம் நமக்கு வந்து ஃபேமிலியில் எல்லாருமே எங்கேயாவது சுற்றி பார்க்கணுன்னு ஆசைப்படுவாங்க. ஸோ அங்கே போகிறதுக்கு நல்லாயிருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் எல்லாருமே ஃபஸ்ட்டு நாங்கள் கிளம்பி கரெக்டாக பாவூர்சத்திரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். ஸோ என்னோடய குழந்தைங்களும் எங்கள் அக்கா குழந்தைங்களும் எல்லாருமே சேர்ந்து தான் நாங்கள் மொத்தமாக கிளம்புறதுக்கு நின்னோம். ஸோ சின்ன குழந்தைங்க அப்படின்னு சொன்னால் சின்ன சின்னதாக துரு துருன்னு சேட்டை பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அது எல்லார் வீட்லேயும் இருக்கும். அதுக்காக நம்ம கோவப்படக்கூடாது. ஸோ நம்ம ஜாலியாக அவங்க கூட என்ஜாய் பண்ணணும். ஸோ பாவூர்சத்திரம் ரயில்வே ஸ்டேஷன் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் பார்த்துக்கோங்க, ஏன்னா நான் அதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ பாவூர்சத்திரம் ரயில்வே ஸ்டேஷனில் நின்றுட்டு அங்கே வந்து கரெக்டாக ஒரு நாங்கள் வந்து ஒரு 6:30க்கெலாம் ரீச் ஆகிட்டோம். ஏன்னா ட்ரெயின் வந்து முன்ன பின்ன நமக்கு வரும்னு தெரியறதுக்காக. ஸோ 7 கரெக்டாக 7:05க்கு உங்களுக்கு வந்து ட்ரெயின் வந்துருச்சு. ஸோ ட்ரெயின் வர்றதை பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே லாஸ்ட்டில் ஒரு லைட் அடிக்க பார்த்தீங்களா? ஸோ அதோட லைட் வந்து தான் உங்களுக்கு வந்து ட்ரெயின் வருது. ஸோ வந்துக்கிட்டே இருக்கும்போது நாங்கள் எல்லாருமே உடனே நம்மளோட திங்ஸ் எல்லாமே நாங்கள் கரெக்டாக எடுத்து பேக் பண்ணிவிட்டு, ஸோ ஆல்ரெடி பேக் பண்ணி வச்சுருந்தோம். நம்ம அதெல்லாமே கேரி பண்ணி நம்ம கரெக்டாக ட்ரெயின் ஏறுறதுக்கு நாங்கள் ரெடி ஆகிட்டோம். ஸோ ட்ரெயின் வருது. என்னோடய சுட்டீஸ் எல்லாருமே ஸோ ட்ரெயின் பார்த்த உடனே ஒரு ஹாப்பி ஆகி ஹாய் ட்ரெயின் வருது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. ஸோ ட்ரெயின் வந்து நமக்கு அந்த மாதிரி வந்த உடனே ஸோ பிளாட்ஃபார்மில் நம்ம நின்றுட்டு ட்ரெயின் எந்த கம்பார்ட்மெண்ட்டில் ஃப்ரீயாக இருக்குங்கிற மாதிரி பார்த்து எல்லாருமே ஒரே கம்பார்ட்மெண்ட்டில் நம்ம ஏறி எல்லாத்துக்கும் ஃப்ரீயாகவே இடம் இருக்குது. ஸோ திருச்செந்தூர் இந்த மாதிரி போகணும்னு நினைக்கிறவங்க, ஸோ திருநெல்வேலி நம்ம பாவூர்சத்திரம் டு திருநெல்வேலி போகிறவங்க மார்னிங் வந்து இந்த 7:10 ட்ரெயின்னா ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். ஸோ மறக்காமல் இந்த ட்ரெயினில் நீங்கள் ஃப்ரீயாக திருநெல்வேலிக்கு போகணுன்னா இந்த டயத்தை ட்ரெயின் பிக்கப் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னான்னா உங்களுக்கு வந்து உள்ள கம்பார்ட்மெண்ட் எல்லாமே ஃப்ரீயாக இருக்கும். ஸோ ஜேர்னின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எங்களுக்கு எக்ஸைட்மெண்ட்டாகவும் ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்துச்சு. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாக நம்ம விருப்பப்படுறதுன்னு சொல்கிறது நம்ம ஃபேமிலி தான். ஸோ ஃபேமிலி கூட நம்ம எப்போவுமே நீங்களும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு வாழ்க்கையில் என்ன தான் நிறைய உறவு இருந்தாலும் நம்மளோட ஃபேமிலி தான் எப்போவும் இம்பார்ட்டன்ட். ஸோ நம்ம ஃபேமிலியை நம்ம கூட சந்தோஷமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஃபேமிலியும் சரி நாமளும் சரி ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். ஸோ நாங்கள் திருநெல்வேலி ரீச் ஆயாச்சு. ஸோ திருநெல்வேலி ரீச் ஆனோடனே நமக்கு அடுத்த ட்ரெயின் வந்து நாங்கள் திருச்செந்தூர் ட்ரெயின் தான். ஸோ நாங்கள் இறங்குனது வந்து 5வது பிளாட்ஃபார்ம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் வந்து ட்ரெயின் வந்து நமக்கு ஃபர்ஸ்ட் பிளாட்ஃபார்மில் இருந்துச்சு.
ஸோ திருச்செந்தூர் ட்ரெயினில் ஏறி உக்காந்துட்டோம். ஸோ அங்கே உட்காந்த உடனே கொஞ்ச நேரம் நமக்கே தெரியும் ட்ரெயின் டைம் வந்து எடுக்கிறது கொஞ்சம் லேட் ஆச்சு. ஸோ அதனால் அந்த டயத்தில் நம்ம அந்த கேப்பில் நிறைய செல்ஃபீஸும் ஃபோட்டோஸும் வீடியோஸும் எடுத்து குழந்தைங்க கூட அங்கே இங்கேயும் பக்கத்து கடையில் வேறு ஏதாவது நமக்கு ஸ்நாக்ஸ் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து வச்சோம். ஸோ இப்போ திருச்செந்தூர் ட்ரெயின் வந்து நம்ம அந்த ட்ரெயினில் தான் ஏறி உட்காந்துருக்கோம். ஸோ அந்த ஜன்னல் வியூவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திருநெல்வேலி ஸோ 5 இல்லை 6 பிளாட்ஃபார்ம் இருக்குது. ஸோ அந்த பிளாட்ஃபார்மில் தேர்ட் பிளாட்ஃபார்மில் வந்து ஒரு சென்னை ட்ரெயின் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஸோ ட்ரெயின் போன உடனே பார்த்தோம். ஸோ பார்க்குறதுக்கு ட்ரெயின்ங்கிறது இப்போ நம்ம பஸ் அப்படின்னு சொன்னால் ஒரு கம்பார்ட்மெண்ட் தான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ட்ரெயின் கனெக்டிங் வந்துக்கிட்டே இருந்துச்சு. என்னடா இது ட்ரெயின் தானா, இல்லைனா ஒரு அந்த ட்ராகன் ஸ்னேக்கா அப்படிங்கிற மாதிரி அந்த அளவுக்கு ஒரு பெரிய ட்ரெயின் மாதிரி வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ ட்ரெயின் வந்து நம்ம ட்ராவல் பண்ணும்போது நமக்கு ஒரு பாடி டயர்டும் கிடையாது. ஸோ ஹெல்த் வைஸும் சரி, நமக்கு வந்து ஒரு திங்ஸ் கொண்டு போகிறனாலும் நமக்கு வந்து ஒரு அலுப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு ஸோ ட்ரெயின் ட்ராவல் நான் வந்து ப்ரிஃபர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் ஃபேமிலியாக போகிறீங்கன்னா சில டைம் வந்து இப்போது சில ஏரியாவில் ரயில்வே ஸ்டேஷன் இருக்காது, இருக்காத இடத்துல பிரச்சனை இல்லை. மற்றபடி இடத்துல நீங்கள் ட்ரெயினையே ப்ரிஃபர் பண்ணி ட்ரெயினில் என்ன நம்ம கரெக்டாக அந்த லக்கேஜ் கொண்டு போகிற விஷயமும் அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு மெயினாக நம்ம அந்த பிளாட்ஃபார்ம் அங்கே போகிறதுக்குள்ளே நடக்கணும், அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு விஷயந்தான். ஸோ அதை வந்து பெரிய பொருட்படுத்தாமல் நீங்கள் ட்ரெயினே நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள். இப்போது நாங்கள் திருச்செந்தூருக்கு திருநெல்வேலி ட்ரெயின் வந்து மூவ் ஆகிடுச்சு. ஸோ திருநெல்வேலிக்கு ஒரு சின்னதாக டாட்டா பாய் பாய் போட்டுட்டு நம்ம அந்த ட்ரெயினில் அப்படியே மூவ் ஆன ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா குழந்தைங்களுக்கெல்லாம் பசிக்குதுன்னு சொன்னோடனே நம்ம மொத்தமாக எல்லாருமே நாங்கள் ஷேர் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ திருநெல்வேலியே நம்ம சாப்பாடெல்லாம் ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்மளோட இயற்கையை ரசிக்க ஆரம்பித்தாச்சு. ஸோ திருநெல்வேலியிலேருந்து நம்ம திருநெல்வேலி பிளாட்ஃபார்ம் கடந்து போகும்போது நமக்கு தாமிரபரணி ஆறு அந்த பாலம் கடக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கீழே இருந்து அவங்க நிறைய ஃபேன்ஸ் எல்லாருமே அந்த ட்ரெயினுக்கு வந்து கை காட்டினாங்க. அவங்க இந்த மாதிரி தாமிரபரணி ஆறுலேருந்து குளிக்கிறது, நம்ம தாமிரபரணி ஆறு திருநெல்வேலியோட அடையாளங்கிறதே நமக்கு தாமிரபரணியோட ஆறு தான். ஸோ திருநெல்வேலி அந்த தாமிரபரணி ஆறோட காட்சி பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப க்யூட்டாகவும் நல்லா அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா குட்டி பசங்க நிறைய பேர் நின்று நமக்கு டாட்டா காமிச்சாங்க. ஸோ நாங்களும் அவங்களுக்கு ஹாய் பாய் பாய் எல்லாம் சொல்லிவிட்டு நம்ம அந்த ட்ராவல் வந்து பயணம் தொடர ஆரம்பிச்சிச்சு. ஸோ அங்கே நம்ம ட்ராவல் பண்ணி திருச்செந்தூர் நம்ம வந்தாச்சு. ஸோ திருச்செந்தூர் பார்த்த உடனே ஓம் முருகா ஓம் முருகா நமக அப்படிங்கிற மாதிரி முருகரை நம்ம பார்த்தோன்னாலே ஸோ முருகரை பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா இவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. இந்த வாங்களும் முருகரை பார்க்குறதுக்கு ரொம்ப அந்த கூட்டத்திலே தான் ஜாயின் பண்ணி நின்றோம். ஸோ ரொம்ப நம்ம முருகர் அப்படி லேஸில் பார்க்க முடியுமா? ஸோ ஏன்னா அப்படின்னா முருகர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த கடவுள் அப்படிங்கிறது. நமக்கு முருகரை நம்ம மனசார வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா முருகர் வந்து நமக்கு எப்போவுமே துணை இருப்பார். ஸோ கைவிடவே மாட்டார். நமக்கு வரக்கூடிய துன்பத்திலிருந்து அதை நீக்கி நமக்கு ஒரு சந்தோஷம் தர்ற கடவுள்னால் அதுக்கு முருகர் தான். ஸோ முருகரை நீங்கள் பக்தியாக கும்பிடணும் அப்படின்னா திருச்செந்தூர் கூட உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ திருச்செந்தூருக்கு வந்து இந்த மாதிரி முருகனை கும்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையிலையும் சரி உங்களோட மனசும் சரி ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ நாங்கள் அதுக்கப்புறம் அந்த மாதிரி திருச்செந்தூர் வந்து அந்த கோயிலுக்கு வந்து பார்த்தோம். அந்த கடல் எல்லாமே பார்க்குறதுக்கும் அந்த திருச்செந்தூர் நம்மளோட முருகர் சன்னிதானத்தை பார்க்குறதுக்கே எவ்வளோ ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. நம்ம இதை பார்த்துட்டு அங்கே அப்படி ட்ராவல் பண்ணி நம்மளோட பீச், ஸோ திருச்செந்தூர் பீச்சுன்னு பார்த்தா அந்த கடற்கரை தான். ஸோ அந்த கடற்கரையில் போய் இந்த மாதிரி என்னோடய குட்டி பையங்களும் என்னோடய அக்கா பொண்ணும் ஓடிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க பின்னாடி நாங்களும் ஓடி போய் அதோட வீடியோஸ்லாம் நம்ம அந்த மாதிரி பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. ஸோ வீடியோ நான் எடுத்துட்டேன். அவங்க குட்டி பையன் பார்த்திங்கன்னா அவன் பொதுவாக இது வரைக்கும் வந்து கடலில் குளித்தது கிடையாது. ஏன்னா அவனுக்கு வந்து 3 வயசு ஆகுது. ஆனால் இப்போ இந்த டைம் போனோடனே அந்த அலையெல்லாம் பார்த்த உடனே அவனுக்கு ரொம்ப ரொம்ப ஆசையாயிடுச்சு. நானுமே திருச்செந்தூர் போய் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் தாண்டியே ஆகுது. ஸோ அதனால் இந்த ட்ராவல் வந்து இந்த பயணம் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ இந்த அலை கடலெல்லாம் நம்ம பார்க்கும்போதே நமக்கு வந்து நம்ம வாழ்க்கையில் எப்போ கஷ்டம் அந்த மாதிரிலாம் வருதோ அந்த மாதிரி இந்த அலைகள்ங்கிறது நம்மளோட கஷ்டம் மாதிரி. ஒரு டைம் நம்ம அலை வந்துச்சுன்னா திருப்பி மறுபடி வர்ற அலை வந்து சந்தோஷம் மாதிரி. ஸோ கஷ்டமும் வரும், சந்தோஷமாக வரும். ஆனால் முருகரை நினச்சி நம்ம மனசார வேணும்னா நமக்கு சந்தோஷம் மட்டுமே வரும். ஸோ நம்ம இந்த பார்த்துக்கிட்டே இருக்கும்போது கடல் அலைகளில் அந்த மக்களோட குளிர்ச்சி, மக்களோட ஆட்டம் பாட்டம், அந்த அலைகளோட சத்தம், அந்த அலைகள் வந்து அந்த தண்ணீர் வந்து நம்ம காலை நனைக்கிறது அந்த மாதிரி இருக்கட்டும். ஸோ எல்லா விஷயமுமே நமக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்களும் ஃபேமிலியாக போகிறதா இருந்தால் திருச்செந்தூர் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. ஸோ நிறைய பேர் போகாத ஆளாக இருந்தால் கூட நீங்களும் கண்டிப்பாக திருச்செந்தூர் வந்து ஒரு நல்ல பயணமாகவும் இருக்கும். உங்கள் குடும்பத்தோடு போகிறதுக்கு, என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல இடமா நான் வந்து இந்த திருச்செந்தூர் வந்து சொல்லுவோம். ஏன்னா அங்கே போகும்போது நம்மளோட ஃபேமிலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் சரி, அவங்க கூட சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு, விளையாடுறதுக்கு, மகிழ்ச்சியாக பேசுகிறதுக்கு, அதுக்குன்னு நமக்கு டைம் ஒதுக்காமல் இந்த மாதிரி ஒரு ட்ராவல் அனுபவம் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ திருச்செந்தூர் ட்ராவல் வந்து எங்களோட லைஃப்பில் ரொம்ப சூப்பரான ஒரு மொமெண்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக போயிட்டு உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு நீங்களும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ திருச்செந்தூர் அலைக்கடலையே பார்த்துக்கிட்டே இருந்தோம். அப்புறம் உள்ளே போயிட்டு அங்கே தள்ளி இருந்து ஒரு சூப்பரான குளியல் போட்டோம். ஸோ குளியலுக்கே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம அலைக்கடல் வந்தாலும் நம்ம உள்ளே நின்று குளிக்கும் போது கரெக்டாக ஒரு ட்ரிக்ஸ் என்னென்னா, நம்ம அலை வந்து வரும்போது ஒரு ஜம்ப், அவ்வளோதான். ஒரு ஜம்ப் மட்டும் பண்ணிட்டோம்னா அந்த அலை வந்து நம்மளை ஒன்றுமே செய்யாது. ஸோ நம்ம குளிக்கிறதுக்கும் நல்லாவே இருக்கும். அங்கே குளித்து முடிச்சுட்டு நாங்கள் வந்து நம்ம முருகர் கடவுளை போயிட்டு கும்பிட்டோம். ஸோ முருகர் கடவுளை தரிசனம் பண்ணும்போது லைன்லேருந்து கும்பிட்றதுன்னா கொஞ்சம் லேட்டாக தான் ஆச்சு. ஸோ நம்ம அதை யோசிக்கக்கூடாது, 3 ஹவர்ஸ் ஆச்சு. ஸோ அதனால் நீங்கள் நார்மல் டைம் போயிட்டிங்கன்னா அந்த மாதிரி கூட்டம் இருக்காது. ஸோ நல்லா இருந்துச்சு. அங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நமக்கு தை மாதம் வரப்போகுது அப்படிங்கிறதால நிறைய பேர் ஊர்லேருந்து அவங்க காவடி எடுத்துகிட்டு வந்தாங்க. வேல் காவடி அந்த மாதிரி எல்லாமே நிறைய பேர் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அது பார்க்குறதுக்கு அது அடிக்கடி நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ அங்கேருந்து நம்ம ட்ராவலில் மறுபடியும் நம்ம மூவ் ஆன் ஆகி நாங்கள் ஏரல் வந்து சேர்ம அருணாச்சல சாமி அவங்க தான். ஆக்சுவலாக இது வந்து சேர்மன் அருணாச்சல சாமிங்கிறது ஒரு மன்னர் தான். ஸோ அந்த மன்னர் அந்த ஊரை எப்படி ஆட்சி பண்ணிட்டு வந்திருந்தார். ஸோ அவர் வந்து அந்த மன்னர் ஆட்சியில் கடைசியான மன்னர். ஸோ அவங்க வாழ்க்கையை பற்றி தான் நம்ம இந்த கோயிலாக இருக்குது. ஸோ அவங்க வந்து ஒரு சக்தி தெய்வமாக மாறி அங்கே வர்ற மக்களுக்கு எல்லாருக்குமே நம்ம அருள் கொடுத்து அங்கே வர்ற மக்கள் எல்லாம் வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக்குறதுக்கு தான் இந்த ஏரல் கோயில். ஸோ நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ தெரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்காது. ஸோ நீங்கள் மறக்காமல் ஏரல் கோயிலுக்கும் நீங்கள் போயிட்டு வாங்க. அது வந்து அங்கே அவங்க ஒரு மன்னர் தான். ஸோ அந்த மன்னர் அவர் வந்து இறந்ததுக்கப்புறம் அவர் வந்து அருள் பாலிச்சு, ஸோ அவர் வந்து என்ன சொல்கிறதுனா அவங்க வந்து ஒரு தெய்வமாக மாறினாங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயம் தான். நீங்களும் அங்கே போயிட்டு வாங்க ஏரல் கோயிலுக்கு. ஸோ ஏரல் கோயிலை நாங்கள் முடிச்சுட்டு அப்புறம் மறுபடி ஊருக்கு தான் ட்ராவல் பண்ணோம். ஸோ ட்ராவல் வந்து மறுபடி நாங்கள் கனெக்டிங் வந்து ஏரல்லேருந்து குறும்பூர் போயிட்டோம். ஸோ குறும்பூர்லேருந்து நமக்கு ட்ரெயின் இருந்துச்சு. ஸோ அந்த ட்ரெயினில் மறுபடியும் ஏறி நம்ம கரெக்டாக திருநெல்வேலிக்கு ஒரு 6:10க்கு வந்து நம்ம ரீச் ஆனோம். ஸோ 6:10க்கு ரீச் ஆனதுக்கப்புறம் திருநெல்வேலிலேருந்து மறுபடியும் பாவூர்சத்திரத்துக்கு ட்ரெயின் இருந்துச்சு. ஸோ அதில் நாங்கள் ஏறி மறுபடியும் ஒரு ஜாலியான அந்த என்ஜாய்மெண்ட் எல்லாமே நினச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு மறுபடியும் கதெல்லாம் அடிச்சுக்கிட்டு அங்கே எல்லாமே நல்லா ஜாலியாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் உங்கள் ஃபேமிலியாக நீங்கள் திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, ஏரலும் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து குடும்பத்தை நேசிங்க, வாழ்க்கை அழகானது. Thank you friends, thank you for வாட்சிங்.